தாராபுரம் நகராட்சியில் நடுநிலைப் பள்ளியில் சாலை விபத்து குறித்து விழிப்புணர்வு நாடகம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் போக்குவரத்து காவல் நிலையம் சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முன்னிட்டு நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் கவிதா தலைமையில் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சஜினி முன்னிலை வகித்தார். இப்பள்ளியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சஜினி பேசுகையில், பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் வீட்டிலிருந்து இருசக்கர வாகனம் எடுக்கும் பொழுது முன்பு தலைக்கவசம் இல்லாமல் அவர்களை வெளியே செல்லக்கூடாது, நோக்கே நோ ஹெல்மெட், இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது கட்டாயம் தொலைபேசியில் பேசிக்கொண்டே இருசக்கர வாகனங்கள் ஓட்டக்கூடாது, மது அருந்திவிட்டு இருசக்கரங்கள் ஓட்டக்கூடாது என கூறினார். போக்குவரத்து காவல் அப்துல் மஜீத் பேசுகையில், பள்ளி மாணவ மாணவிகள் கட்டாயம் வீட்டில் இருக்கும்போது செல்போன் பயன்படுத்தக்கூடாது, செல்போன் தொடர்ந்து பயன்படுத்திய அதுவே மிகப்பெரிய போதை பொருளாகும், எனவே செல்போன் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தல் செய்தார். போக்குவரத்து காவலர் லட்சுமணன் கூறுகையில், இல்லத்தில் இருசக்கர வாகனம் பயன்படுத்துபவர்கள் கட்டாயம் ஓட்டுநர் உரிமம் மற்றும் இருசக்கர காப்பீடு கட்டாயம் எடுத்திருக்க வேண்டும், வாகனம் உரிய பாதுகாப்போடு ஓட்டி செல்ல செல்லாமல் தலைக்கவசம் மற்றும் காப்பீடு இல்லாமல் செல்லும் செல்லும் போது தெரிந்தே செல்லாமலேயே விபத்து ஏற்பட்டால் தங்களது குடும்பத்திற்கு நிவாரணம் இல்லாமல் குடும்பமே தத்தளிக்கும் போது காப்பீடு இருந்தால் விபத்து காப்பீடு, உயிர் காப்பீடு உதவியாக இருக்கும் என அறிவுறுத்தினார். மேலும் பள்ளி மாணவர்கள் சாலை விபத்து தடுக்கும் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இந்த நாடகம் அனைத்து தத்ரூபமாக காணப்பட்டது. இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், போக்குவரத்து காவலர்கள் ஆகியோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். நல்லா அம்மா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாமா கடையில? உட்காருங்க.
இப்படி இப்படி இப்படி.